வெல்கம் டு தேவசூர் அமரர் கல்கியின் சபதம் நாலாம் பாகம் கனவு அத்தியாயம் ஒன்று புலிகேசியின் கலைமோகம் புலிகேசி சக்கரவர்த்தி வாதாபியில் இல்லை அஜந்தாவுக்கு போயிருக்கிறான் என்று குண்டோதரன் கூறிய செய்தி அங்கிருந்த நால்வருக்கும் வியப்பையும் குதூகலத்தையும் அளித்தது என்பது அவர்கள் வாயிலிருந்து வந்த வினோதமான சப்தங்களிலிருந்து தெரிய வந்தது ஆஹா ஹோ ஓஹோ சே சே என்றெல்லாம் அர்த்தமில்லாத ஓசைகளை வெளியிட்ட பிறகு ஏக காலத்தில் நால்வரும் குண்டோதரனை பார்த்து நிஜந்தானா உண்மையா அஜந்தாவுக்கா போயிருக்கிறான் புலிகேசிக்கு அஜந்தாவில் என்ன வேலை என்று சரமாரியாக கேள்விகளை பொழிந்தார்கள் அப்போது மாமல்லர் இப்படி எல்லோருமாக குண்டோதரனை துளைத்தால் அவன் எப்படி மறுமொழி சொல்லுவான் கொஞ்சம் சும்மா இருங்கள் குண்டோதரா உன் பிரயாணத்தை பற்றிய விவரங்களை ஆதியோடு அந்தமாக சொல்லு என்றார் குண்டோதரன் சக்கரவர்த்தியை பணிந்துவிட்டு கூறினான் பல்லவேந்திரா இந்த ஏழை சந்தேகமற தெரிந்து கொண்டு வந்த உண்மையைத்தான் கூறினேன் புலிகேசி சக்கரவர்த்தி அஜந்தாவுக்கு தான் போயிருக்கிறார் யாரோ சீனாவிலிருந்து ஒரு யாத்திரிகன் வந்திருக்கிறானாம் அவன் பெயர் என் வாயில் நுழையவில்லை ஹியூன் சங் என்று சொன்னார்கள் அவன் உத்தர தேசத்தில் கன்னியாகுப்ஜம் காசி கயா முதலிய கஷேத்திரங்களை எல்லாம் பார்த்துவிட்டு வந்தானாம் கன்னியாகுப்ஜத்தில் ஹர்ஷ சக்கரவர்த்தியின் ஆட்சி மகிமையை பற்றி அவன் வர்ணித்தானாம் ஹர்ஷ சக்கரவர்த்திக்கு தான் குறைந்து போய்விடவில்லை என்று காட்டுவதற்காக வாதாபி சக்கரவர்த்தி அந்த யாத்ரீகனை தானே நேரில் அழைத்து கொண்டு அஜந்தாவின் சிற்ப சித்திர அதிசயங்களை காட்டுவதற்காக போயிருக்கிறாராம் பிரபு இப்போதெல்லாம் புலிகேசி சக்கரவர்த்திக்கு கலைகளிலே ரொம்ப மோகமாம் வாதாபியில் உள்ள பாறைகளை எல்லாம் குடைந்து மாமல்லபுரத்து சிற்பங்களைப் போல அமைத்து கொண்டிருக்கிறாராம் நமது தொண்டை மண்டலத்திலிருந்து கை கால்களை வெட்டாமல் சிறைப்பிடித்து கொண்டு போன சிற்பிகள் சிலர் அந்த பாறைகளில் வேலை செய்வதை நானே பார்த்தேன் ஆனால் ஒரு வேடிக்கை கேளுங்கள் அந்த சீன யாத்திரிகன் ஹியூன் சங்கை பிலிகேசி மேற்படி சிற்ப பாறைகளுக்கு அழைத்து சென்று காட்டிய போது இந்த பாறை சிற்பங்களை பார்த்துவிட்டு தான் காஞ்சி மகேந்திர பல்லவன் மாமல்லபுரத்தில் இதே மாதிரி செய்ய பிரயத்தனப்பட்டான் அவனுக்கு நல்ல புத்தி கற்பித்துவிட்டு வந்தேன் என்றானாம் இதை பற்றி கேட்டபோது எனக்கு என்னமாய் இருந்தது தெரியுமா ரத்தம் கொதித்தது வாதாபி நார்ச்சந்தியில் உள்ள ஜெயஸ்தம்பத்தில் காஞ்சி மகேந்திர பல்லவரை வாதாபி புலிகேசி புறங்கண்டதாக எழுதியிருக்கும் பொய்யும் இன்னும் அப்படியே தானே இருக்கிறது பிரபு இதற்கெல்லாம் காலம் இன்னும் மூன்று மாதந்தானே என்று மனதை திடப்படுத்தி கொண்டு திரும்பி வந்தேன் வாதாபியில் யுத்த ஏற்பாடுகள் ஒன்றுமே நடக்கவில்லை இந்த வருஷம் நம்முடைய படையெடுப்பை அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை வாதாபி சைன்யம் வடக்கே நர்மதை கரையிலும் கிழக்கே வேங்கையிலுமாக சிதறி கிடக்கிறது இவ்விதம் குண்டோதரன் சொல்லிச் சற்று நிறுத்தியதும் மாமல்லர் பரஞ்சோதியைப் பார்த்து சேனாதிபதி பார்த்தீரா நம் சத்ருகணனுடைய யுக்தி இவ்வளவு நன்றாக பலிக்கும் என்று நாம் கூட எதிர்பார்க்கவில்லை அல்லவா என்றார் சத்ருகனன் அப்போது பணிவான குரலில் பல்லவேந்திரா அடியேனுடைய யுக்தி என்று ஏன் சொல்லுகிறீர்கள் தாங்களும் சேனாதிபதியும் சேர்ந்து தீர்மானித்ததைதானே நான் நிறைவேற்றினேன் என்றான் அதற்கு சேனாதிபதி பரஞ்சோதி சத்ருக்னர் சொல்வது உண்மைதான் எல்லாம் மகேந்திர பல்லவரிடம் நாம் மூவரும் கற்றுக்கொண்டதுதானே இந்த யுத்தத்திலே நாம் ஜெயம் பெற்றோமானால் அதனுடைய பெருமை முழுவதும் விசித்திர சித்தருக்கே சேர வேண்டியது என்றார் சேனாதிபதி யுத்தத்தில் ஜெயம் பெற்றோமானால் என்று நீங்கள் சொல்வதை நான் ஆட்சேபிக்கிறேன் ஜெயத்தை பற்றி என்ன சந்தேகம் இருக்கிறது ஆனால் எந்த யுக்தியை பற்றி நீங்கள் எல்லோரும் பேசுகிறீர்கள் என்பது எனக்கு விளங்கவில்லை தயவு செய்து சொன்னால் தேவலை என்றான் ஆதித்தவர்மன் அப்படி கேள் தம்பி அதை சொன்னால் மகேந்திர பல்லவர் எங்களுக்கு அளித்த பயிற்சி இப்போது எவ்வளவு தூரம் பயன்படுகிறது என்பதை தெரிந்து கொள்வாய் சென்ற ஒன்பது வருஷமாக நானும் சேனாதிபதியும் இந்த படையெடுப்புக்காக ஆயத்தம் செய்து வந்தபோது சத்ருகணனுடைய ஒற்றர் படையும் மிக திறமையாக வேலை செய்து வந்தது நம் ஒற்றர் படையிலே சிலர் சத்ருகணனுடைய தூண்டுதலின் பேரில் நம் யுத்த ரகசியங்களை வாதாபி சக்கரவர்த்திக்கு விற்பனை செய்ய தொடங்கினார்கள் முதலில் சில காலம் உண்மையான தகவல்களையே அனுப்பி கொண்டிருந்தபடியால் புலிகேசிக்கு நம்பிக்கை ஏற்பட்டது மூன்று வருஷத்துக்கு முன்னால் இந்த வருஷம் பல்லவ சைன்யம் வாதாபியின் மேல் படையெடுத்து வரப்போகிறது என்று செய்தி போயிற்று புலிகேசி அதை நம்பி பெரிய ஆயத்தங்கள் செய்திருந்தான் ஆனால் பல்லவ சைன்யம் வராமல் ஏமாந்தான் இப்படியே மூன்று வருஷம் ஏமாந்த பிறகு புலிகேசி கோபம் கொண்டு பழைய ஒற்றர்களை எல்லாம் தள்ளிவிடச் செய்தான் புதிய ஒற்றர்கள் இந்த வருஷத்தில் வாதாபி மேல் படையெடுக்கும் உத்தேசமே இங்கு இல்லை என்றும் மாணவன்மனுக்கு இலங்கையை பிடித்துக் கொடுப்பதற்காகவே பல்லவ சைன்யம் சேகரிக்கப்படுகிறது என்றும் செய்திகள் அனுப்பினார்கள் புலிகேசி மேற்படி செய்தியை பூரணமாய் நம்பிவிட்டான் என்று முன்னமே தெரிந்து கொண்டோம் துங்கபத்திரை நதிக்கரையில் இருந்த சடுக்க சைன்யத்தை நர்மதைக்கும் வேங்கிக்கும் பகிர்ந்து அனுப்பிவிட்டதாகவும் அறிந்தோம் இப்போது குண்டோதனன் சொல்வதிலிருந்து புலிகேசியே அஜந்தாவுக்கு போயிருக்கிறான் என்று தெரிகிறது சத்ருகனின் யுக்தி பலித்திருக்கிறது அல்லவா இப்படி மாமல்லர் கூறி முடித்ததும் பல்லவேந்திரா இலங்கை இளவரசர் இந்த வகையில் நமக்கு பேருதவி செய்திருப்பதாக தெரிகிறதே மாணவன்மர் காஞ்சியில் வந்து இருந்ததனால்தானே புலிகேசியின் கண்ணில் சத்ருக்னன் இவ்வளவு நன்றாக மண்ணை தூவ முடிந்தது என்றான் ஆதித்தவர்மன் சமணர்களால் மனம் குழம்பி போயிருந்த குமார பாண்டியனை மதுரைக்கு திரும்பி அனுப்பிவிட்டு பாண்டிய சைன்யத்தை போருக்கு அழைத்து கொண்டு வருகிறாரே அந்த உதவிதான் சாமானியப்பட்டதா என்றான் சத்ருக்னன் அப்போது மாமல்லர் கடுமையான குரலில் மாணவன்மன் என்னதான் நமக்கு உதவி செய்திருக்கட்டும் அவன் என்னை ஏமாற்றிய காரியத்தை என்னால் மறக்கவே முடியாது மன்னிக்கவும் முடியாது என்றார் பல்லவேந்திரா இது என்ன தங்களை இலங்கை இளவரசர் எந்த விதத்தில் ஏமாற்றினார் என்று சேனாதிபதி கேட்டார் மாணவன்மன் நம்மோடு வாதாபிக்கு வரக்கூடாது என்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் அவனுக்கு நான் சொன்னேன் போர்க்களத்தில் அவன் ஒருவேளை வீர சொர்க்கம் போகும்படி நேர்ந்துவிட்டால் இலங்கை ராஜவம்சம் சந்ததியற்று போய்விடும் ஆகையால் அவன் வரக்கூடாது என்று சொல்லியிருந்தேன் இந்த விஷயத்திலேதான் மாணவன்மன் என்னை ஏமாற்றி விட்டான் என்றார் சக்கரவர்த்தி இதில் ஏமாற்றுவதற்கு என்ன இருக்கிறது என்றான் ஆதித்தவர்மன் நாம் புறப்பட்டு வந்த ஒரு வாரத்துக்குள் இலங்கை ராஜவம்சத்துக்கு சந்ததி ஏற்பட்டுவிட்டது மாணவன்மனுடைய மனைவி நாம் புறப்படும்போது போது பத்து மாத கர்ப்பிணியாம் நாம் புறப்பட்ட ஐந்தாம் நாள் அவளுக்கு ஆண் குழந்தை பிறந்ததாம் இந்த விஷயத்தில் சத்ருக்னன் கூட எனக்கு உண்மையை தெரியப்படுத்தாமல் இருந்துவிட்டான் என்று மாமல்லர் கூறுவதற்குள்ளே சேனாதிபதி உள்பட எல்லோரும் கொல்லென்று என்று சிரித்தார்கள் இதற்கிடையில் ஓஹோ இப்போது தெரிந்தது என்றான் குண்டோதரன் உனக்கு என்ன தெரிந்தது இப்போது புதிதாக என்று மாமல்லர் கேட்டார் பிரபு அதோ அந்த அரசமரத்தில் நான் ஏறி இருந்தபோது தெற்கே ஒரு பெரிய புழுதிப்படலம் தெரிந்தது ஏதோ படை திரண்டு வருவது போல தோன்றியது எந்த சைன்யம் இப்படி சக்கரவர்த்திக்கு பின்னால் வருகிறது என்று யோசித்தேன் தாங்கள் பேசிக்கொள்வதிலிருந்து இலங்கை தான் பாண்டிய சைன்யத்துடன் அவசரமாக வருகிறார் என்று தெரிந்தது என்றான் குண்டோதரன் ஓகோ அதற்குள் வந்துவிட்டானா என்று மாமல்லர் கூறியபோது போது நிலா வெளிச்சத்தில் அவருடைய முகமலர்ச்சி நன்றாக தெரிந்தது பிறகு அவர் பரஞ்சோதியை பார்த்து சேனாதிபதி ஆகக்கூடி நீங்கள் எல்லோரும் என்னதான் சொல்கிறீர்கள் மானவன்மனுடைய தவறை மன்னித்து அவனையும் நம்மோடு அழைத்து போக வேண்டும் என்று சொல்கிறீர்களா என்று கேட்டார் ஆம் பிரபு அழைத்து போக வேண்டியதுதான் என்று சேனாதிபதி கூறிய குரலில் ஓரளவு தயக்கம் இருக்கத்தான் செய்தது அப்படியானால் ஒன்று செய்யுங்கள் நீங்கள் மூவரும் கொஞ்சம் முன்னால் நதியை கடந்து சென்று இன்றிரவு சைன்யம் தங்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை கவனியுங்கள் நானும் குண்டோதரனும் இங்கேயே இருந்து மானவன்மனை அழைத்து வருகிறோம் குண்டோதரனிடம் நான் கேட்க வேண்டிய சில விஷயங்களும் இருக்கின்றன என்று மாமல்லர் கூறவும் குறிப்பறியும் ஆற்றல் வாய்ந்த அறிவாளியாகிய மற்ற மூவரும் உடனே கிளம்பி சென்று நதியில் அவர்களுக்காக காத்திருந்த படகில் ஏறிக்கொண்டார்கள் கொண்டார்கள் அவர்கள் சென்றதும் மாமல்லர் குண்டோதரனை ஏறிட்டு பார்த்தார் மெல்லிய குரலில் குண்டோதரன் பல்லவேந்திரா வாதாபியில் ஆயனரின் குமாரியை பார்த்தேன் சௌக்கியமாய் இருக்கிறார் நம்முடைய வரவை இரவும் பகலும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்றான் அந்த பாதகியின் சௌக்கியத்துக்கு என்ன குறைவு சௌக்கியத்தையும் சாந்தத்தையும் இழந்து தவிப்பவன் நான் அல்லவா என்று நரசிம்மவர்மர் முணுமுணுத்தார் இதோட அத்தியாயம் இருபத்தி ஒன்று நிறைவு பெற்றது இருபத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை அடுத்த பதிவில் பார்க்கலாம்